அனைவருக்கும் வணக்கம். மக்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காகத்தான் இன்னைக்கு நிறைய கலைகள் நம்ம தமிழ்நாட்டில் உண்டு. அதுல ஒரு கலைதான் திரைப்படக்கலை. எந்த கலையாக இருந்தாலும் கண்ணியத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். திரைப்படக்கலையும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. திரைப்படத்தில் வரக்கூடிய காட்சிகள், வசனங்கள், பாடல்கள் போன்றவை கண்ணியமிக்கதாக இருக்க வேண்டும். ஒரு நல்ல திரைப்படத்தினுடைய வெற்றி எதுல அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திரைப்படத்துல நல்ல திரைக்கதை அமைந்திருக்க வேண்டும், நல்ல நகைச்சுவை அமைந்திருக்க வேண்டும், மக்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய பின்னணி இசை, பாடல் வரிகள் இதெல்லாம் இருந்தாதான் ஒரு திரைப்படத்திற்கு மாபெரும் வெற்றியாக அமையும். இப்படி தமிழ்நாட்டில் 300 நாட்களுக்கு மேல வெற்றி வாகை சூடிய திரைப்படங்கள் எல்லாம் உண்டு. ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தை நான் பார்த்தேன். படம் தொடங்கி படம் முடிகிற வரைக்கும் ட்ரிங்கிங், ஸ்மோக்கிங், ஷூட்டிங். என்னங்க இது? ரொம்ப வேதனையாக, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. திரைப்படம் என்பது மக்களுக்கு நல்ல கருத்துக்களை எடுத்து செல்லுகின்ற ஒரு ஊடகம், ஒரு நல்ல வாய்ப்பு, மக்களுக்கு நல்ல ஒரு விழிப்புணர்வை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஊடகம் தான் திரைப்படத்துறை. ஆனால் இந்த கூலி திரைப்படத்துல திரு லோகேஷ் கனகராஜ் இயக்குனர் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியவர் அந்த படத்துல பாத்தீங்கன்னா வன்முறை, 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 போதைப்பொருள் பழக்கத்தை தூண்டுவதை போன்ற காட்சிகள் படம் தொடங்கி முடிகிற வரைக்கும் இதுதான் போய்கிட்டே இருக்கு. நம்ம நாட்டுல ஒரு என்ன ஒரு சாபக்கேடு என்று கேட்டால், திரைப்பட கதாநாயகர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அவங்கள போலயே மாறிடுது. இளைய தலைமுறையினர் கதாநாயகர்களை போலயே தலை வைத்துக் கொள்வது, உடையை அழகான ஷர்ட் பேண்ட் எல்லாம் போட்டுக்கிறது, முடியை அப்படி கட் பண்றது, கம்மல் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிதில் பற்றி கொள்ளக்கூடிய, கற்பூரம் போல பற்றி கொள்ளக்கூடிய ஒரு கலைதான் திரைப்படக்கலை. அந்த திரைப்படத்தின் மூலமாக நாம் என்ன சொல்ல வர்றோம், நல்ல என்ன நம்ம ஒரு இயக்குனராக இருந்து கொண்டு நாம் என்ன செய்ய போறோம், இந்த மக்களுக்கு என்ன தர போறோம், ஒவ்வொரு படத்திலையும் நம்ம என்ன சொல்ல போறோன்ற ஒரு எண்ணமும் எதிர்பார்ப்பும் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு போன எல்லா ரிவ்யூவும் நம்ம பார்க்கும்போது படம் சரியில்லை, படம் ஒண்ணும் இல்லை, எல்லாம் அப்படிதான் வந்து சொல்லிக்கிட்டே வந்துகிட்டே இருக்காங்க. 200 ரூபாய் என்பது, ஒரு 200 ருபீஸ் என்பது வசதி படைச்சவங்களுக்கு, பணக்காரங்களுக்கு அது சாதாரணமா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் கூலி தொழில் செய்யக்கூடிய ஏழை எளிய மக்கள் தாங்கள் பெற்ற சம்பளத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமா ஒதுக்கி ஒதுக்கி அதை மொத்தமா சேர்த்து ஒரு 200 ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டு சினிமா தேட்டர்ல போய் உள்ள உட்கார்ந்து பார்க்கும் பொழுது அவங்களுக்கு கிடைக்கின்ற அந்த என்டர்டைன்மெண்ட் போய் சேருதா, பொழுதுபோக்கு போய் ஒழுங்கா போய் சேருதா, அதைத்தான் நாம இங்க பார்க்கணும். அதாவது கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சி சம்பாதிச்ச தன்னுடைய சிறு சிறு பணத்திலிருந்து கொஞ்சமா சேர்த்து ஒரு திரைப்படத்தை பார்க்க செல்லுகின்ற ஒரு கூலி தொழிலாளிக்கு இந்த கூலி நல்ல கூலியை கொடுத்து விட்டது. ஒண்ணுமே இல்லை, ஒரு நல்ல ஒரு கருத்து இல்லை, ஒரு நகைச்சுவை இல்லை. ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் திரைப்பட இயக்குநர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், நட்பு, குடும்பம், காதல், சமூகத்தினுடைய விழிப்புணர்வு, எவ்வளவோ சப்ஜெக்ட் இருக்கு, எவ்வளவோ கான்செப்ட் இருக்கு. அதை தேர்ந்தெடுங்க, அதை தேர்ந்தெடுங்க. மக்களுக்கு நல்ல கருத்துக்களை சொல்லுங்க, இளைஞர்களுக்கு நல்ல விஷயத்தை சொல்லுங்க. அப்படி உணர்த்துவதுதான் ஒவ்வொரு தமிழ் திரைப்பட இயக்குநர்களின் கடமையாக இருக்க வேண்டும். அதை மனதில் வைத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் நல்ல திரைப்படங்களை இயக்குநர்கள் தர வேண்டும், மக்கள் மனதில் இடம்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.